Thiraikural நேயர்களுக்கு அன்பு வணக்கம். திரைப்படத்துறையில விஷயங்களுக்கு என்னைக்குமே பஞ்சம் இருக்காது. இன்னைக்கும் ஏகப்பட்ட சமாச்சாரங்கள் வந்து திரைப்படத்துறை பற்றி பேசுறதுக்கு இருக்கு. வாங்க வீடியோக்குள்ளால போலாம். இசைஞானி இளையராஜா அவருடைய இசை இல்லாம நம்முடைய வாழ்க்கை வந்து நிச்சயமாக நகராது. அந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தின ஒரு இசை அமைப்பாளர், நம்முடைய வாழ்க்கையில வந்து மிகப்பெரிய தாக்கத்தை உருவாக்குனவர். அது மட்டும் இல்லை, இன்னைக்கு வரக்கூடிய திரைப்படங்களும் அவருடைய பாடல் இல்லைன்னா எடுக்க முடியாது போல் இருக்கு. அந்த வகையில தான் இன்னைக்கு வந்து மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் அந்த திரைப்படத்துல இளையராஜா அவர்களுடைய சாங்கை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கு தான் இளையராஜா வந்து கேஸ் போட்டிருக்கிறார். யாரு மேல கேஸ் போட்டிருக்கிறாருன்னா, வனிதா விஜயகுமார் அவருடைய மகள் தான் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிச்சிருக்காங்க. அவங்க மேல வந்து இளையராஜா அவர்கள் வந்து கேஸ் போட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து குட் பேட் அக்லி, அது மாதிரி மஞ்சுமல் பாய்ஸு, இந்த மாதிரியான திரைப்படங்கள்ல வந்து தன்னுடைய பாடல்களை வந்து அனுமதி இல்லாமல் பயன்படுத்தினாங்க அப்படிங்கிற ஒரு சர்ச்சையும் அதை சுற்றிய நிறைய பிரச்சனைகள் வந்து உருவாச்சு. இப்போ வந்து மறுபடியும் இந்த திரைப்படம் வந்து சிக்கலுக்குள்ளால வந்து ஆயிருக்கு. மிஸ்ஸஸ் அண்ட் மிஸ்டர் திரைப்படம் வந்து வனிதா விஜயகுமார் அவர்கள் தான் இயக்கி இன்னைக்கு வந்து தேட்டர்களில் ரிலீஸ் ஆகி ஒரு கலவையான விமர்சனத்தை வந்து பெற்றுட்டு இருக்கு. அதில் ராபர்ட் மாஸ்டர், சகிலா மேம், அப்புறம் வந்து கிரண், இந்த மாதிரி ஒரு பெரும் பட்டாளம் வந்து நடித்து இன்னைக்கு வந்து சிறப்பாக அந்த திரைப்படம் ஓடிட்டு இருக்கு. இந்த திரைப்படத்துல தான் சிவராத்திரி அப்படிங்கிற பாடலை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. ஆமாம், அந்த பாடல் வந்து மைக்கேல் மதன காமராஜன் அப்படிங்கிற நம்முடைய கமலஹாசன் அவர்களுடைய சிறப்பான திரைப்படத்துல இளையராஜா அவர்கள் போட்ட பாடல். இந்த பாடலை ஏன் பயன்படுத்தினாங்க? சிவராத்திரி இப்படி ஏதாவது சமாச்சாரம் இருக்கா? ஏற்கனவே அந்த திரைப்படம் வந்து ஏ சர்டிபிகேட்ல தான் வந்து ஓடிட்டு இருக்கு. இப்போ அந்த காட்சிக்கு பொருந்தின மாதிரி இந்த பாடலை வந்து பயன்படுத்தியிருக்காங்க போல் இருக்கு. ஏற்கனவே வந்து இந்த திரைப்படத்தினுடைய சிறப்பு காட்சி போடும்போது வனிதா விஜயகுமார்கிட்ட வந்து பத்திரிகையாளர்கள் கேட்குறாங்க, இந்த பாடல் வச்சிருக்கீங்களே, இசைஞானி இளையராஜா அவர்கள்ட்ட வந்து நீங்க அனுமதி வாங்கினீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்டதுக்கு வனிதா விஜயகுமார் அவர்கள் வந்து திரைப்படம் வந்து தொடங்குறதுக்கு முன்னால வந்து இளையராஜா அவர்கள்ட்ட போய் ஆசீர்வாதம் வாங்கினேன், அந்த நேரத்துல இப்படி ஒரு பாடல் வைக்கிற மாதிரி எண்ணம் இருக்கல்ல, அதனால அவர்கிட்ட வந்து அனுமதி வாங்கல. ஆனா அப்புறம் தான் வந்து இந்த பாடலை வந்து நாங்க உள்ளால சேர்த்தோம் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, இந்த பாடல் வந்து சோனி மியூசிக் அவங்கள்ட்ட தான் வந்து இந்த பாடலுடைய உரிமம் இருக்கு. அவங்கள்ட்ட நாங்க இந்த உரிமத்தை வந்து வாங்கிட்டோம், அதனால வந்து கேஸையெல்லாம் எதுக்குறதுக்கு நாங்கள் வந்து தயாராக இருக்கோம் அப்படின்னு சொல்லி வனிதா விஜயகுமார் அவர்கள் பேசியிருக்காங்க. இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, இது வந்து தன்னுடைய திரைப்படத்தை வந்து ப்ரொமோட் பண்றதுக்கான ஒரு விஷயமாக இவங்க பண்றாங்களா அப்படிங்கிற சந்தேகத்தை வந்து பலர் வந்து எழுப்பியிருக்காங்க. என்னன்னா, இப்படி ஒரு சர்ச்சை வந்து அதன் மூலமாக இந்த பாடல் எப்படி பயன்படுத்திருக்காங்க, இது ஒரு பேசு பொருளாகும். அதன் மூலமாக வந்து பலரும் வந்து இந்த திரைப்படத்தை பார்க்கறதுக்காக வருவாங்க, இது ஒரு இலவச விளம்பரத்தை நமக்கு பெற்றுத்தரும் அப்படிங்கிற ரீதியில பண்ணதாகவும் பலரும் வந்து பேசிட்டு இருக்காங்க. எது எப்படியோ இந்த சமாச்சாரங்கள் எப்படி நீளும் அப்படிங்கிறத வந்து நம்ம பார்ப்போம். இதுக்கு ஒரு முடிவு வருமா அப்படிங்கிறத வந்து பொறுத்திருந்து பார்ப்போம். எஸ், பாடல் அப்படின்னு சொன்னோடனே உங்களுக்கு தெரியும், கேரளத்துல வந்து vedan மிகப்பெரிய மக்களுடைய சொத்தாக இன்னைக்கு ஆயிருக்கிறது. vedan போகக்கூடிய நிகழ்ச்சிகளுக்கு எல்லாமே பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து கூடிட்டு இருக்காங்க. வேடனை பின்தொடரக்கூடிய மக்கள் வந்து லட்சக்கணக்கில் இருக்காங்க. வேடனுடைய தனித்துவமான பாடல்கள் வந்து ஒரு பெரும் விவாத பொருளாக மட்டும் இல்ல, ஒரு சமூக மாற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு விஷயமாகவும் இன்னைக்கு இருந்துட்டு இருக்கு. அந்த வகையில வந்து வேடனை கேரள திரையுலகமும் இப்போதுக்கு வந்து பயன்படுத்திட்டு இருக்கு. அவர் வந்து பல படங்களுக்கு வந்து பாடல் வந்து பாடியிருக்கிறார், ப்ரொமோஷனுக்கும் பாடியிருக்கிறாரு, படத்துலையும் வந்து பாடியிருக்கிறாரு. கொண்டல், வீரன், மஞ்சுமல் பாய்ஸ், அப்புறம் வந்து கடைசியாக நம்முடைய சேரன் அவர்கள் நடித்த மலையாள படம் நரிவேட்டா, இதுல எல்லாமே பாடல் பாடியிருக்காங்க. உங்களுக்கு தெரியும் அந்த பாடல். எனக்கும் கொஞ்சம் ஆசையாக தான் இருக்கு. அந்த பாடலை வந்து நான் வந்து பாடி காட்டுறேன். கடலம்ம கரைஞலை பெற்றது, கண்ணீரெல்லாம் அவளலை கெட்டது, கரையெல்லாம் கடலலை கட்டது, கடலின்ற மக்களா கடலு. இது ஒரு படத்துல உள்ள பாடல். அது மாதிரி குதந்திர மந்திரம் ஒன்னும் மாறி இல்லல்ல, அது வந்து மஞ்சுமல் பாய்ஸ் படத்துல உள்ள பாடல். அது மாதிரி நரிவேட்டையில ஒரு ஒரு மகத்தான பாடல். இந்த பாடல்கள் எல்லாமே இந்த திரைப்படங்கள் ஓடுறதுக்கு மிக முக்கியமான காரணமாக வந்து அமைஞ்சது. இந்த நேரத்துல தான் தமிழகத்துல இருந்து ஒரு இயக்குனர் போய் வந்து வேடனை வந்து அணுகி இருக்கிறாரு. அவர் வந்து தன்னுடைய படத்துக்கு வந்து நீங்க இசையமைக்கணும், பாடலும் பாடணும் அப்படின்னு எல்லாம் கேட்டிருக்கிறாரு. எனக்கு நேரம் இல்லை சார் அப்படின்னு சொல்லி vedan சொல்லிட்டார் போல் இருக்கு. எஸ், அந்த திரைப்படம் எதுன்னா கோலி சோடா. அதனுடைய second part Gods and Soldiers அப்படிங்கிற பெயர்ல வந்து விஜய் மில்டன் வந்து இயக்குறாரு அந்த திரைப்படம். அந்த திரைப்படத்துல தான் vedan அவர்கள் வந்து பாடல் பாட போறாரு அப்படிங்கிற தகவல் வந்து இப்போதைக்கு வெளியாயிருக்கு. ஒரு பாடல் இல்லை, மூன்று பாடல் அவரே இசையமைச்சு பாட போறாரு அப்படிங்கிற தகவல் வந்து வெளியாயிருக்கு. இதுவே வந்து இந்த திரைப்படத்தின் மீதான ஒரு எதிர்பார்ப்பை வந்து நிச்சயமாக மக்கள் மத்தியில உருவாக்கும், ரசிகர்கள் இதை வந்து கொண்டாடுவாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம எதிர்பார்க்கிறோம். மலையாளத்துல மட்டும் இல்லை, தமிழ்லையும் வந்து vedan மிகப்பெரிய ஒரு வரவு வருவார் அப்படிங்கிறத வந்து நம்ம எதிர்பார்க்கலாம். அடுத்தது பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான ஒரு படத்தை வந்து நம்முடைய இயக்குனர் அட்லி வந்து இயக்கிட்டு இருக்காங்க. அதுல நடிக்கிறது யாருன்னு உங்களுக்கு தெரியும், அல்லி அர்ஜுன் நடிக்கிறாரு. அதுவும் இரட்டை வேடத்துல வந்து அந்த திரைப்படத்துல வந்து நடிக்கிறாரு. சன் பிக்சர்ஸ் தான் அந்த திரைப்படத்தை வந்து தயாரிக்கிறாங்க. அறுநூறு கோடியில பிரம்மாண்டமாக அந்த திரைப்படம் உருவாயிட்டு இருக்கு அப்படிங்கிற தகவல்கள் வந்து வெளியாயிட்டு இருக்கு. இந்த திரைப்படத்துக்கு ஏற்கனவே நம்ம சொன்னோம், ஹாலிவுட் ஸ்டார்களை வந்து வில்லனா நடிக்க வைக்கிறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி will Smith, அது மாதிரி ராக் இவங்ககிட்ட எல்லாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கிறதாக வந்து தகவல்கள் வெளியாயிட்டு இருந்தது. அது எந்த அளவுக்கு உறுதி அப்படிங்கிறது தெரியல. அப்படி ஏதாவது தகவல் கிடைச்சா சொல்லுவோம். இன்னொரு தகவல் இந்த திரைப்படத்தை பற்றி வெளியா இருக்கு. அஞ்சு கதாநாயகிகள் வந்து இந்த திரைப்படத்துல வந்து நடிக்கிறாங்க அப்படிங்கிற தகவல் தான் வந்து புதுசா இருக்கு. ஏற்கனவே வந்து தீபிகா படுகோன் இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. இப்ப வந்து என்ன சொல்றாங்கன்னா, ராஷ்மிகா மந்தனா நடிக்கிறாங்க, அது மாதிரி மிருணா தாகூர் வந்து இந்த திரைப்படத்துல வந்து நடிக்கிறாங்க, ஜான்வி கபூர், பாக்கியஸ்ரீ போஸ், இப்படி வந்து அஞ்சு கதாநாயகிகள் வந்து இந்த திரைப்படத்துல நடிக்கிறாங்க. இன்னும் நாள் போக போக புதுசா கதாநாயகிகள் வந்து இந்த திரைப்படத்துக்குள்ளால வருவாங்களா அப்படிங்கிறது தெரியல. இதனுடைய கார்ட்டூன் விஷயங்கள்லாம் மிக பிரம்மாண்டமாக ஃபேண்டசியா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது ஏற்கனவே ஒரு ஃபேண்டசி சினிமாவா ஒரு சயின்டிஃபிக் ஃபிக்ஷனா அப்படிங்கிறத பற்றி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து திரைப்பட உலகத்துல ஓடிட்டு இருக்கு. தொடர்ந்து இந்த திரைப்படம் என்ன அப்படிங்கிற தகவல்கள் வரும்போது நம்ம தொடர்ந்து இதை பற்றி பேசலாம். இந்த அறுநூறு கோடி திரைப்படம் பற்றி சொல்லும் போதுதான் இன்னொரு திரைப்படம் ஆயிரம் கோடி ரூபாயில வந்து தயாராகுது. அந்த ஆயிரம் கோடி ரூபாயில தயாராகிறது விஷயம் இல்லை, இதுல வந்து நம்முடைய சாக்லேட் பாய் அப்படின்னு கொண்டாடப்பட்ட மாதவன் சார் அவர் வந்து இதுல வந்து மகேஷ் பாபுவுக்கு அப்பாவா நடிக்கிறார். இது வந்து ரொம்ப ஆச்சரியமான விஷயம் தான். என்னன்னா, மகேஷ் பாபுவுக்கு வந்து நாற்பத்தொன்பது வயசு, நம்முடைய மாதவன் சாருக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசு. இது ஒரு ஆயிரம் கோடி ரூபாயில வந்து இந்த திரைப்படம் வந்து தயாராகுது. ஒரு ஹாஸ்ட்லியான அப்பாவா தான் இவர் வந்து நடிக்கிறார் போல் இருக்கு. ஏற்கனவே வந்து இந்த அப்பா கதாபாத்திரத்துக்கு நடிகர் விக்ரம் அவர்களை வந்து பேசினதாக வந்து தகவல்கள் வந்து வெளியாச்சு. விக்ரம் வந்து மறுத்ததாகவும், அதுக்கு பிறகுதான் வந்து நம்முடைய மாதவன் சாருக்கு பேசி அவரை வந்து இந்த படத்துக்குள்ளால கொண்டு வந்ததாக தகவல்கள் வந்து வெளியாயிட்டு இருக்கு. எந்த கேரக்டரா இருந்தாலுமே அவருடைய முத்திரையை வந்து கனகச்சிதமாக பதிக்கக்கூடியவர் வந்து மாதவன் சார் வந்து இந்த திரைப்படத்துல எப்படி அவர் நடிக்க போறாரு, எந்த மாதிரியான கதாபாத்திரம் அவருக்கு கொடுக்கப்பட போகிறது அப்படிங்கிறத வந்து நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா கொஞ்சம் பிரபலமான நடிகர்களை வச்சு ஒரு பெரிய பட்ஜெட்ல உருவாக்கக்கூடிய திரைப்படங்கள் எல்லாமே பேன் இந்தியா திரைப்படங்களாகத்தான் இன்னைக்கு இந்தியாவில் உருவாக்கிட்டு இருக்காங்க. அது தெலுங்கா இருந்தாலும் சரி, தமிழா இருந்தாலும் சரி, கொஞ்சம் வெளி மாநிலத்தில் உள்ள நடிகர்களை வந்து இணைச்சு அதை ஒரு பேன் இந்தியா திரைப்படமாக ஒரு நாலஞ்சு மொழியில வந்து முக்கியமான மொழிகள்ல வந்து வெளியிடுறாங்க. அந்த வகையில தான் விஜய் ஆண்டனி அவர்கள் வந்து ஒரு படத்துல வந்து நடிக்க போறாரு. அதுல வந்து ஆளவந்தான், கேஜிஎஃப், சாது இந்த படத்துல எல்லாம் நடிச்ச ரவீனா டண்டன் அந்த நடிகை வந்து விஜய் ஆண்டனி கூட சேர்ந்து வந்து நடிக்க போறாங்க. அவங்க ஒரு பேட்டியில சொல்லும்போது, எனக்கு பதட்டமாகவும் குதூகலமாகவும் ஒரே நேரத்துல இருக்கு. நான் வந்து தமிழை வந்து இன்னும் சிறப்பாக வந்து கத்துக்கிடணும். அந்த தமிழ் திரைப்படங்கள் எல்லாமே எனக்கு பிடிக்கும். அவங்க வந்து தன்னுடைய வேர்கள்ல இருந்து அந்த கதைகளை வந்து கொண்டு வராங்க. இந்தி திரைப்படங்கள் மாதிரி வந்து வியாபாரத்துக்காக மட்டுமே அந்த திரைப்படங்கள் வந்து எடுக்கிறது இல்லை. அந்த வகையில எனக்கு மிகவும் பிடித்த தென்னிந்திய மொழி திரைப்படங்கள் வந்து தமிழ்ல இருந்து உருவாயிட்டு இருக்கு அப்படிங்கறத வந்து பெருமையாக பேசிட்டு இருக்காங்க. இன்னும் இதை பற்றிய தகவல்கள் வந்து இன்னும் வரும். இதனுடைய இயக்குனர் யாரு, தயாரிப்பாளர் யாரு, வேற வேற யாரெல்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிறது இனிதான் நமக்கு வந்து தெரிய வரும். நடிகைகளை பற்றி பேசும்போது ராஷ்மிகா மந்தனா வந்து ஒரு பிரபலமான நடிகையாக இன்னைக்கு உருவாகி இருக்காங்க. அவங்க ஒரு திரைப்பட நிகழ்ச்சியில பேசும்போது, கொடவா சமூகத்திலிருந்து யாருமே வந்து திரைப்படத்துறைக்கு வரல, நான் தான் முதல் முறையாக இந்த திரைப்படத்துறைக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லி பேசியிருக்காங்க. இது வந்து பெரிய சர்ச்சையாக வந்து அங்க ஆயிருக்கு. நிதி சுப்பையா, குல்சன் தேவையா இவங்க எல்லாமே இதுக்கு வந்து விமர்சனத்தை வந்து முன் வச்சிருக்காங்க. நிதி சுப்பையா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இப்ப எங்களுக்கு முன்னாலே வந்து, இப்ப நானும் அந்த சமூகத்தை சார்ந்தவன் தான், எங்களுக்கு முன்னாலே வந்து பிரேமா அப்படிங்கிறவங்க வந்து மிகப்பெரிய சக்சஸ் பண்ணாங்க, துணை நடிகையா இருந்து வந்து இதுல வந்து நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. அது மாதிரி குல்சன் தேவையா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இதெல்லாம் உனக்கு தேவையா அப்படின்னு சொல்லி குல்சன் தேவையா வந்து சொல்லியிருக்கிறாரு. இதை வந்து ஒரு ஒரு தமாசா எடுத்துக்கணும், அவங்களுக்கு வந்து இதை பற்றி ஒன்றும் தெரியல அப்படிங்கிறது மாதிரி வந்து அவர் வந்து பதிவிட்டிருக்கிறாரு. அடுத்ததாக நம்முடைய தனுஷ் அவர்கள் நடிக்கக்கூடிய ஐம்பத்தி நாலாவது திரைப்படம் நேத்தை தான் அந்த திரைப்படத்துக்கு வந்து பூஜை போட்டிருக்காங்க. ரொம்ப சிம்பிளா, ரொம்ப பிரம்மாண்டம் ஒன்றும் இல்லாம வந்து அழகாக பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. இதனுடைய திரைப்பட வேலைகள் வந்து பதினாலாம் தேதியிலிருந்து வந்து ஆரம்பிக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இதனுடைய டிஜிட்டல் உரிமையை கூட வந்து வாங்கிட்டாங்க போல் இருக்கு. ஐசரி கணேஷ் தான் இந்த திரைப்படத்தை வந்து தயாரிக்கிறாரு. இதுல வந்து மலையாள நடிகர்களாக இருக்கக்கூடிய சுரேஷ் வெஞ்சாரமூடு, அது மாதிரி ஜெயராம் சாரு, மமிதா பைஜு இவங்க எல்லாம் நடிக்கிறாங்க. இன்னும் யார் யார் இதுக்குள்ளால வருவாங்கன்னு தெரியல. கிட்டத்தட்ட ஒரு மலையாள திரைப்படம் போல தான் இது தயாராகுதோ அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இன்னும் நிறைய நடிகர்கள் வந்து இதுக்குள்ளால வருவாங்க. இந்த திரைப்படத்தினுடைய பேரு என்ன அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இந்த திரைப்படத்துக்கு வந்து நீங்க ஆங்கிலத்துல தான் பேர் வைக்கணும், அதுவும் ரொம்ப சிம்பிளா ஒரு வரியில இருக்கிற மாதிரி பேர் வைக்கணும் அப்படின்னு சொல்லி இதனுடைய டிஜிட்டல் உரிமையை வாங்கியிருக்கக்கூடிய அந்த நிறுவனம் வந்து சொன்னதாக வந்து தகவல் பரவிட்டு இருக்கு. தனுஷ் அவர்களுடைய திரைப்படங்களுக்கு வந்து பெரிய ஒரு மார்க்கெட் இருக்கு. அது தமிழ்ல மட்டும் இல்லை, பல்வேறு மொழிகள்ல இருக்கக்கூடியவங்க வந்து இன்னைக்கு வந்து தனுஷ் அவர்களுடைய திரைப்படங்களை வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அந்த வகையில தான் இப்படி சொல்லியிருப்பாங்களோ அப்படிங்கிறது நமக்கு கேள்வியாக எழுது இந்த பேர் விஷயம். எஸ், இன்னைக்கு இருக்கக்கூடிய திரைப்பட சமாச்சாரங்கள் இவ்வளவுதான். நாளைக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு திரைப்படம் சார்ந்து பேசுறதுக்கு அப்படிங்கிறத வந்து நாளைக்கு பார்ப்போம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க ThiraiKural நிகழ்ச்சிகளோடு. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை வந்து எங்களுக்கு வந்து கமெண்ட் பாக்ஸில் வந்து போடுங்க. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நெகட்டிவ் விஷயங்களையும் சொல்லுங்க. நிச்சயமாக இது மிகப்பெரிய ஒரு சேனலாக உருவாவதற்கு உங்களுடைய பங்களிப்பு நிச்சயமாக தேவை. நன்றி, வணக்கம்.